அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back fashion Magal channel. இந்த ஃப்ராகோட ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபுல்லாக நெக்கு பேக் சைட்லலாம் இந்த மாதிரி தைச்சிருக்கேன், டாட்ஸ் வச்சுருக்கேன், கீழே ஷோல்டரும் தைச்சிருக்கேன். ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம தைக்கிற மாதிரி தான் உள்பக்கமாக தைச்சி மேலே மடித்து ஒரு தையல் அடிச்சிருக்கேன். இப்போது கை ஜாயின் பண்ண போகிறேன். நாலு இன்ச் நீளத்தில் கரெக்டாக ஆம் ஹோலுக்கு கரெக்டாக வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுவும் ப்ளவுஸ் துணியில் தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே கட்டிங் ஸ்டிச்சிங் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி கட்டிங் தான். கீழே பாட்டமுக்கு மட்டும் நான் அம்ப்ரெல்லா கட்டிங் கட்டி கட்டிங் பண்ணியிருக்கேன். முக்கோண வடிவத்தில் நம்ம கட் பண்ணுற மாதிரி. அதை நான் தைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஆம் ஹோல் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கும் ரெண்டு ஸ்டிச்சிங் போடலாம். இந்த துணி நல்லா திக்னஸாக அழகாக இருக்குது டிசைனும். மற்ற துணியெல்லாம் மெலிசாக இருக்கும் ப்ளவுஸ் துணி. அதில் தைக்கிறத விட இதில் தைக்கலாம். நல்லா திக்னஸாக இருக்கும்போது அந்த ஃப்ராக் நல்லா அழகாக இருக்கும். மெலிசாக இருக்கும்போது அது வள வளன்னு இருக்கும், உங்களுக்கு நூல் நூலாக வந்துக்கிட்டே இருக்கும் அதிகமாக. இதை விட நூல் அதிகமாக அதில் வரும். நான் இப்போது இந்த கைக்கும் ஓவர்லாக் அடிச்சிட்டு திருப்பி மேலே ஒரு தையல் கூட நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி திரும்பிக்கிட்டே இருக்கும் இந்த கை. நம்ம சைட் தைக்கும் போது சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு சரியாக வந்துடும். பாருங்கள், நான் கீழே மடித்து தைச்சிக்கிறேன் கைக்கு. தேவைப்பட்டால் நீங்கள் பீக்கோ கூட அடிச்சிக்கலாம். மெலிசாக நான் மடித்து தைச்சிக்கிறேன். இது பேக் சைடில் நான் ஜிப்பு வைக்க போகிறேன். நீங்கள் வேணால் ஹூக்கு கூட கட்டிக்கலாம். இப்போது இந்த சைடும் நான் தைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இப்படி தைச்சிருக்கேன். இப்போ இங்கே நான் தைச்சிக்கிறேன். நான் தைச்சி ஃபினிஷ் பண்ணிட்டேன். நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஜிப்பு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஜிப்பு தைக்க போகிறேன். ஜிப்பு கீழே உள்பக்கமாக இப்படி வச்சு ஒன் சைட் ஃபஸ்ட்டு நம்ம தைச்சிக்கலாம். நம்ம அது மேலே தையல் அடிச்சிருக்கோம் இல்லையா ஏற்கனவே, அதே தையல் மேலே நான் தையல் அடிச்சுக்கிறேன். ஒன் சைடு நான் தைச்சிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு சைட் தைக்க போகிறேன். ஜிப்பு ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம போட்டு இப்படி தைக்கும் போது சுருக்கம் நமக்கு கம்மியாக இருக்கும், நீட்டாக இருக்கும். மேலே மட்டும் தைக்கிறதுக்கு அந்த ஜிப்போட ரன்னரை கீழே லைட்டாக இழுத்து நம்ம தைக்கலாம். சரிசமமாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். இல்லைன்னா கீழே மேலே நமக்கு ஆகிடும்.
இப்போ இதுவும் தையலுக்கு மேலே நாம் ஏற்கனவே போட்ட அந்த ஸ்டிச்சிங்க்கு மேலே நம்ம தைச்சிக்கலாம். எனக்கு இந்த கலரில் பெரிய ஜிப் தான் கிடச்சிச்சு. உங்களுக்கு சின்ன ஜிப் கிடைச்சாலும் சரியாக வந்துடும். ஏன்னா இதோட நீளம் நம்ம ஒம்பது இன்ச் வச்சுருக்கோம். நெக்கு ரெண்டு இன்ச் போச்சுன்னா ஒரு ஏ ஏழு இன்ச் அளவுக்கு நமக்கு ஜிப் இருந்தால் போதும். கீழே ஒரு தையல் அடிச்சுக்கலாம். ஜிப்பு பிரிஞ்சு கீழே வரக்கூடாது, அதுக்காக. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் நாட்டு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், நாட்டுக்கு நான் துணி எடுத்திருக்கேன். நம்ம கீழே பாட்டமுக்கு வச்ச அதே நீளம் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு இன்ச் இருந்தால் நமக்கு போதும். இப்போ இது மடித்து நான் தைச்சிக்க போகிறேன். இது சைடில் நான் ஃபுல்லாக தைச்சிட்டு ஃபினிஷ் பண்ணும்போது மட்டும் கிராஸாக கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். மேலே மட்டும்தான் ஓப்பன் இருக்கும் நமக்கு திருப்புறதுக்கு. ரெண்டு நாட்டும் நான் ஃபுல்லாக தைச்சிட்டு திருப்ப போகிறேன். நான் பேனால தான் இதை திருப்புறேன், ஏன்னா அது ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. மெலிசான அந்த ரோப்புக்கு தான் நம்ம அந்த கம்பி மாதிரி இருக்கிற அந்த ஹூக்கை வச்சு திருப்புவோம். பாருங்கள், ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணலாம். கீழே எந்த இடத்துல நான் வச்சு இது தைக்க போகிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு நான் சைட் ஜாயின் பண்ண போகிறேன். இங்கேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு மேலே, கீழேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு மேலே இந்த நாட் வச்சு நான் தைச்சிக்க போகிறேன். ரெண்டு தையல் அடிச்சிக்க போகிறேன். பாருங்கள், நான் தைச்சாச்சு ரெண்டு சைடும். கீழே தைக்கிறதுக்கு நம்ம கீழே பாட்டம் ஜாயின் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் இருந்தால் நமக்கு போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம பாட்டம் தைக்கலாம். இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அம்ரல்லா கட்டிங் முக்கோண வடிவத்தில். போன வீடியோவில் நான் வந்து ஃப்ரில் வச்சு தைச்சிருந்தேன் இடுப்புக்கிட்ட. இந்த கட்டிங் வந்து ப்ளைனாக இருக்கும், சைடில் ஜாயிண்ட் இல்லை. லைனிங் துணிங்க மட்டும் சைடில் நம்ம தைச்சிக்கலாம்.
தைச்சிட்டு கீழே இப்போது பாட்டமுக்கு கீழே மடித்து தைச்சிக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் தைக்கிறேன். இது நீங்களும் உங்கள் வீட்டில் ப்ளவுஸ் துணிங்க இந்த மாதிரி திக்கான துணிங்க இல்லை பார்ட்ரு வச்சு அழகாக இருக்கும்போது அந்த துணிங்கள்லாம் இந்த மாதிரி குட்டி பேபிஸ் இருந்தால் அவங்களுக்கு தைச்சி போடுங்க, அழகாக இருக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில். இந்த அம்ப்ரெல்லா கட்டிங் கூட நமக்கு குறைவான துணி ப்ளவுஸ் துணியில் கூட நமக்கு அந்த கட்டிங் வந்துடும். பிள்ளைங்களுக்கு அழகாகவும் இருக்கும் இந்த ரவுண்ட் ஷேப் கீழே வரும்போது. மேலே லைனிங் துணியும் இந்த மேலே கொடுக்குற இந்த துணியும் வச்சு நான் ஒரு தையல் அடிச்சிருக்கேன். கீழேயும் நான் மடித்து தைச்சிக்க போகிறேன். கீழே ஃப்ரண்ட் சைடில் மட்டும் நான் பார்ட்ரு வைக்க போகிறேன். ஏன்னா துணியில் ஒன் சைடு மட்டும்தான் பார்ட்ரு வரும். அது கீழே நான் அளந்து பார்த்தேன், சரியாக வந்துடுது. அப்படி உங்களுக்கு பார்ட்ரு அதிகமாக இருந்தாலும் மிச்சம் இருக்கிற அந்த துணி வந்து நம்ம நெக்கு கிட்ட கூட வைக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. அவ்வளோதான், ஹாஃப் இன்ச் அளவுக்கு மடித்து நம்ம தைச்சாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இடுப்பு ஜாயின் பண்ண போகிறோம். இதை வச்சு பார்க்கும்போது சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு தைக்கும்போது கூட உங்களுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும்போது கூட அது கூட அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சுற்றி நான் தையல் அடிக்க போகிறேன். நம்ம அந்த சைடு தையல் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ இதை சுற்றி தைக்கும்போது நமக்கு துணி மண் கொஞ்சம் பாருங்கள் அதிகமாக இருக்குது லைட்டாக. அப்போது நம்ம இந்த பாடியோட சைட் ஜாயின் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தைச்சிக்கலாம். தைச்சிட்டு இப்போது திரும்ப வந்து இடுப்பு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடுச்சி, சரியாக வந்துடுச்சு.
ஓவர்லாக் அடிச்சுட்டு மேல் தையல் நம்ம போடலாம். இப்போ நான் ஒரு போ தைக்க போகிறேன். அந்த போ எப்படி தைக்கலான்றது பார்க்கலாம். மிச்சம் இருக்கிற இந்த துணி எடுத்திருக்கேன். இந்த ஓரம் எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது அளந்து பார்க்கும்போது அகலம் ஆறு இன்ச்சு, நீளம் அஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ இதை நம்ம நார்மலாக போல் போ தைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தைச்சிக்கலாம். நடுவில் இந்த அளவுக்கு இடைவெளி விட்டு சைடில் தைச்சிக்கலாம். தைச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஓரமும் நான் தைச்சிருக்கேன். இப்போ திருப்பியாச்சு பாருங்கள், இந்த ஓப்பன் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த மிச்சம் துணியில் கூட நான் வந்து இந்த போலை ஜாயின் பண்ண போகிறேன். ஒரு பத்து இன்ச் நீளம் இருக்குது இந்த துணி. ஒரு நாலு இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி சைடில் மட்டும் இந்த சர்க்கிளாக நான் வெட்டிக்கிறேன். இப்போ நான் இதை சுற்றி தைச்சிக்க போகிறேன். நடுவில் மட்டும் கேப் இப்படி விட்டு திருப்புறத்துக்காக இதுவும் ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுவும் நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த ஓரம் எல்லாம் நான் சரி பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு நாலு இன்ச் நீளத்தில் நான் இப்படி தைச்சிருக்கேன். நடுவில் இதை வச்சு தைச்சிருக்கேன். கையிலே நான் தைச்சிருக்கேன். இது இப்படி இந்த சைடில் வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். நம்ம டாட்ஸ் தைச்சிருக்கோம் இல்லையா, அங்கே நம்ம தைக்கிறது நூல் வெளியில் தெரியாமல் இருக்கணும் ஃபினிஷிங்காக. பாருங்கள், நான் ரெட் கலர் நூல் போட்டு தைச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே சைடில் நம்ம தைக்கணும். பாருங்கள், நான் தைச்சி ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ கீழே இந்த பார்டர் வைக்க போகிறேன். இதுவும் இந்த ப்ளவுஸ் துணியில் இருந்த பார்டர் தான். ஒரு இன்ச் வந்து கேப் விட்டு நான் தைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு ரெடி ஆயிடுச்சு. பார்ட்ரு வச்சது. இந்த பார்ட்ரு கலரில் வேணும்னா நீங்கள் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வைக்கலாம். இல்லை ஃப்ளவர்ஸ் கிடைச்சாலும் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் ஃபுல்லாக வச்சு ரெடி பண்ணிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நம்ம தைச்ச தையல் தெரியாமல் ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், பேக் சைடில் ஜிப் வச்சுருக்கேன். அந்த ஹூக்கை வைக்க தேவையில்லை. வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால். அந்த ஜிப்பு வெளியில் வராது. ஒரு வயசு குழந்தை இல்லை, ஒன்றரை வயசு குழந்தைங்க கூட நீங்கள் போடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.